Hello friends, welcome to aquashots channel. இந்த சேனல் அக்வேரியம் டிப்ஸ்க்கான சேனல். ஸோ இந்த வீடியோவில் ஒரு அக்வேரியம்க்கு முக்கியமான ஒரு விஷயம் வந்து கிளாஸ். அதாவது இந்த கிளாஸ் வந்து எந்த மாதிரி ஒரு கிளாஸாக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், உங்கள் ஃபிஷ்ஷுக்கு வந்து சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அக்வேரியம் கிளாஸ் அப்படிங்கிறது நீ நிறைய பேர் வந்து நம்ம சூஸ் பண்ணுறது இல்லை, அக்வேரியமில் சஜஸ்ட் பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ உண்மையிலே வந்து அப்படி கிடையாது. எக்ஸ்ட்ரா கிளியர் கிளாஸ், கிளியர் கிளாஸ்ன்னு ரெண்டு டைப் இருக்குது இல்லையா? அதாவது எக்ஸ்ட்ரா கிளியர் அப்படிங்கிறது 90%க்கு மேலே லைட்டோட பெனிட்ரேஷன் இருக்கும். உங்களுக்கு விஷுவலாக பார்க்குறதுக்கு ஃபிஷ்ஷஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது நார்மலாக எல்லா அக்வேரியம்லையும் பட்ஜெட்டில் போடுறது வந்து நார்மல் கிளியர் கிளாஸ் தான். ஸோ இது வந்து திக்னஸும் கம்மியாக இருக்கும். ஸோ கிளாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா அது அதோட செக்ஷனில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ இந்த க்ரீன் இல்லாமல் இதுவே வந்து எக்ஸ்ட்ரா கிளியர் கிளாஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், திக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸ்ட்ரா கிளியர் கிளாஸ் கொடுக்குறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, ஸோ இது எக்ஸ்பென்சிவ் ஃபிஷ்ஷுக்கானது தான் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இது வந்து லோ ரேட்டட் ஃபிஷ்க்கு கூட நீங்கள் வந்து வைக்கலாம். சாய்ஸ் வந்து உங்களோடது தான். அது மட்டும் இல்லாமல் பெரிய சைஸ் டேங்குக்கு தான் செட் பண்ணணும்னு எந்த கண்டிஷனும் கிடையாது. ஸோ இது சின்ன அளவு தொட்டிக்கு கூட பண்ண முடியும். ஒரு அடி தொட்டிக்கு கூட கேட்டால் பண்ணி தருவாங்க. ஸோ இது அப்படி வந்து பண்ணி தரல அப்படின்னா ஒரு அக்வாரியம் இல்லாமல் ஹோல்சேல் அக்வாரியம்மு, ஸோ இந்த மாதிரி டேங்க்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குன்னே குளத்தூரில் வந்து ஒரு சில இடங்கள் இருக்குது. ஸோ அதில் வந்து தேடி கேட்டு பார்த்து கூட வாங்கிக்கோங்க. ஸோ மீன் தொட்டி அப்படிங்கிறது நீங்கள் ஒன்ஸ் வந்து கஸ்டமைஸ்டாக ஒரு டேங்க் செட் பண்ணிட்டீங்கன்னா 10 to 15 years வரைக்கும் அதோட லைஃப் ஸ்பேன் இருக்கும். அது வரைக்கும் வந்து பிரச்சனைகள் வராது. ஸோ கம்மில் வந்து எதனாவது லீக்கேஜ் இருந்ததுன்னா அந்த கம்மை வந்து நீங்கள் பேட்ச் பண்ணிக்கலாம். கஸ்டமைஸ்டு ஃபிஷ் டேங்க் பொறுத்த வரைக்கும் அது ஒரு அட்வான்டேஜ். இதுவே வந்து இம்போர்ட்டட் வெரைட்டினா உடஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து மொத்தமாக டேங்கை தான் ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எதுவும் பேட்ச் ஒர்க் வந்து பண்ண முடியாது டேங்க்கில். ஸோ இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா கிளியர் கிளாஸ்க்கு வந்து நான் ஏன் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ ஒரு சில பேர் வந்து எக்ஸ்பென்சிவான ஃபிஷஸ் வந்து வளர்க்குறாங்க. ஃப்ளவரானு, அரவணா அப்படின்ற மாதிரி ஃபிஷஸ்லாம் வளர்க்குறாங்க. ஸோ அரவணாவுக்கு ரொம்ப லென்த்தியான டேங்க்குன்னு போகும்போது எக்ஸ்ட்ரா கிளியர் கிளாஸ்க்கு வந்து ரொம்பவே எக்ஸ்பென்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியலாம். வேறஸ் வந்து நார்மலான ஒரு லென்த், அதாவது ஆப்டிமமாக பார்த்தீங்கன்னா 2 ஃபீட் அப்படிங்கிறது எல்லாருமே அந்த லென்த் வைஸ் அந்த இதுக்கு அடாப்டடாக தான் இருப்பாங்க. 2லேருந்து 3க்குள்ளே வந்து மேக்ஸிமம் எல்லாரோட லென்த்தும் முடிஞ்சிடும். ஸோ அந்த 3க்கு மேலே போகிற லென்த் வந்து யார் வச்சுருப்பாங்கன்னா ஃபிஷ் டேங்க் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெரிய சைஸ் ஃபிஷ்ஷஸ் வளர்க்குறாங்க, அதாவது ப்ரிடேட்டர் ஃபிஷ்ஷஸ் வளர்க்குறாங்க, அரோனா ஃபிஷ்ஷஸ் வளர்க்குறாங்கன்னா தான் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் லிமிட்டெட் பர்சன்ஸ் தான். மேஜராக பார்த்தீங்கன்னா 2 to 3 ஃபீட்லேயே முடிஞ்சிருது இல்லையா? ஸோ இந்த 3 ஃபீட் டேங்க்குக்கு 2 அடியிலேருந்து 3 அடி தொட்டிக்கு எக்ஸ்ட்ரா கிளியர் கிளாஸை நீங்கள் ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு மட்டுமே கூட ஓட்ட முடியும். மீதி 3 சைட்ஸை வேறு கிளாஸ் வந்து கேட்டிங்கன்னா பண்ணி தருவாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த clear glass, extra clear glass கான்செப்டே எதுக்காகன்னா நம்மளோட வியூஸ்க்கு வியூவிங் பெர்ஸ்பெக்டிவாக தான் தவிர மீனுக்கானது கிடையாது. ஸோ அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். என்னோட சாய்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா கிளியர் கிளாஸ் தான். ஸோ ஃப்ரண்ட்டு கிளாஸ்க்கு மட்டுமாவது நீங்கள் போட்டுக்கோங்க. சிக்லிட்ஸு அந்த மாதிரி வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்க ஃபிஷ்ஷஸ்க்கு சூப்பராக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிளான்ட் டேங்குக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.